என் அன்பு பிள்ளையே, எந்த சூழ்நிலையிலும் தைரியத்தை கைவிடாதே. உனது நம்பிக்கையை திடப்படுத்தவே நான் அவதரித்தேன். உனது நல்வாழ்விற்கு நானே பொறுப்பு குழந்தையே. முடிந்தவரை பிறருக்கு உதவு. எவன் ஒருவன் உன்னை நாடி உதவி கேட்கின்றானோ தயங்காமல் செய். நீ உனது பிள்ளைகள் பற்றியோ குடும்பத்தை வழிநடத்துவது பற்றியோ கவலைப்படாதே. தெளிந்த மனதோடு இரு. ஏன் குழம்புகிறாய்? ஏன் தடுமாறுகின்றாய்? எதிர்காலத்தை பற்றிய பயம், நிலைமை என்ன ஆகுமோ என்ற கவலை. நான் இருக்கும்போது எதற்காக இந்த வீண் கவலை? அனைத்தையும் நான் சீர்படுத்துவேன். நான் உனது இல்லத்தில் வந்து குடி புகுந்து கம்பீரமாக அமர்ந்திருக்கின்றேன். கர்வம் உள்ளவர் எவரையும் என் அருகில் கூட சேர்க்க மாட்டேன். அடிக்கடி நான் சொல்வது ஒன்றுதான் குழந்தையே, விரைவில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றார். என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். கலங்காதே. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற யாவும் உன் கையில் இருந்து நடப்பதில்லை. இறைவனானவன் தீர்மானித்துத்தான் உன் கையில் அவர் செய்கையை வெளிப்படுத்த செய்துள்ளார். அப்படி இருக்கையில் என்னை மீறி போகும் அளவிற்கு உனக்கு நான் எதையாவது செய்வேனா? அல்லது உன் வலி கண்டு ரசிப்பேனா? என் கண்கள் பார்த்து உன் கண்கள் முன்னால் என் கண்ணீர் கீழே விழுகின்றது. மலையை பார்த்து வியக்கும் நீ அந்த மலை மீது ஏறினால் அதுவும் உன் காலடியில் என்பதை மறந்து விடாதே. வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களும் அது போலத்தான் குழந்தையே, பார்க்கும் விதத்தில் தான் இருக்கின்றது. எல்லோரையும் எளிதாக நம்புவது தவறில்லை. ஆனால் அனைத்து நேரங்களிலும் ஒரே மாதிரியாக இருப்பார்கள் என்று நீ நினைப்பது தான் தவறு குழந்தையே. வாழ்க்கையில் வரும் எதிர்பார்த்த இன்பங்களை விட எதிர்பார்க்காமல் வரும் துன்பங்கள் தான் ஒரு மனிதனின் உண்மையான வாழும் திறனை தீர்மானிக்கின்றது. புரியப்படாத அன்பிற்கும் புகுத்தப்படுகின்ற அன்பிற்கும் ஆயுள் குறைவு. நிறைய பேசிக் கொண்டிருந்தவர் திடீரென்று அமைதியாகிவிட்டார் என்றால் அவர் ஊமையாகிவிட்டார் என்று அர்த்தம் இல்லை. இனி உன்னிடம் பேசக்கூடாது என்கின்ற அளவிற்கு நீ அவரை காயப்படுத்தி இருக்கின்றாய் என்று அர்த்தம். தேவையான இடத்தில் முற்றுப்புள்ளி வைக்காவிட்டால் வார்த்தையும் சரி வாழ்க்கையும் சரி அர்த்தம் இல்லாமல் போய்விடும். அனைத்து இடங்களிலும் அடக்கமாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை குழந்தையே. தேவைப்படுகின்ற இடத்தில் கோபத்தையும் திமிரையும் காட்டித்தான் ஆக வேண்டும். அமைதி கூட சில நேரம் மற்றவர் பார்வைக்கு திமிராகவே தெரிகின்றது. கலங்காதே. பார்ப்பவர் பார்வை எப்படி? வாழ்க்கையின் அழகு என்பது நீ எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கின்றாய் என்பதில் இல்லை, உன்னால் அடுத்தவர் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள் என்பதிலே இருக்கின்றது.
மனிதர்களின் தோற்றத்தை பார்த்ததும் தெரிந்து கொள்ள முடிவதில்லை. பழக பழகத்தான் தெரிந்து கொள்ள முடிகின்றது. சிலரை பழகியும் தெரிந்து கொள்ள முடிவதில்லை. காலமும் நேரமும் தான் புரிய வைக்கின்றது. தனக்கு வலித்தாலும் தனக்கானவர்களுக்கு வலிக்கக்கூடாது என்பதே அன்பின் உச்சம். என்றுமே ஒருவரை ஆள வேண்டும் என்று நினைக்காதே, அவர் வாழ வேண்டும் என்று நினைத்து பழகு. வாழ்க்கை அழகாகும். வாழ்வின் முதல் இன்பம் உடல் நோயற்று இருப்பது. இரண்டாவது இன்பம் மனம் கவலையற்று இருப்பது. மூன்றாவது இன்பம் பிறருக்கு உதவியாக வாழ்வது. நாம் இல்லாவிட்டால் யாரும் வருந்துவதில்லை. நம் இடத்திற்கு வேறு ஒருவரை தேர்ந்தெடுக்கின்றார்கள். அவ்வளவுதான் வாழ்க்கை. நீ எதிர்பார்க்கும் இடத்தில் ஏமாற்றம் கிடைக்கும். நீ எதிர்பார்க்காத இடத்தில் உனக்கு மாற்றம் கிடைக்கும். நம் எல்லையில் நாமே நின்றுவிட்டால் கௌரவம், மற்றவர்கள் நிறுத்தினால் அது அவமானம். எல்லோரும் நல்லவர்கள்தான். ஆனால் எல்லா நேரங்களிலும் நல்லவராக இருப்பார்கள் என நினைப்பது தான் தவறு குழந்தையே. தந்தைக்கும் கடவுளுக்கும் சிறு வித்தியாசம்தான். எப்பவும் கண்ணுக்கு தெரியாதவர் கடவுள், இருக்கும் வரை தெரியாதவர் தந்தை. அவ்வளவுதான் வித்தியாசம் குழந்தையே. எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போ. ஆனால் எவரும் அழவோ அழியவோ நீ காரணமாக கூடாது என்பதில் உறுதியாக இரு. நமது எண்ணங்கள் மிகவும் வலிமையானது. அவற்றை பூக்களைப் போல தூவினால் அது நமக்கு மாலையாக கிடைக்கும். கற்களைப் போல எறிந்தால் அது நமக்கு காயங்களாக கிடைக்கும். நல்ல வாழ்க்கையை வாழ நினைப்பவர்கள் காயப்படுவார்கள். ஆனால் அவர்கள்தான் வாழ்க்கையில் என்றுமே ஜெயிப்பார்கள். நீ வாழ்க்கையை ஜெயிப்பதற்காக பிறந்த என் உயிர். நீ ஜெயமாக வசந்தமாக வாழ்வாய் தங்கமே. எதற்கும் அஞ்சாதே. நான் உனக்கு எப்போதும் துணையிருப்பேன். குழந்தையே, நீ எந்த தெய்வத்தை நினைத்தாலும் அதை நான் ஏற்று உனக்கு அருள் புரிய ஓடோடி வருவேன். உன் நிலைமை இப்போது மோசமாக இருக்கலாம். ஆனால் நான் சரத்தை இறுக்கமாக வைத்திருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. உன் நிலைமை நிச்சயமாக மேம்படும். நம்பிக்கையும் பொறுமையும் கொண்டிரு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். பணம் சம்பாதிக்க நல்லவன் கெட்டவன் எல்லோராலும் முடியும். ஆனால் நல்ல மனிதர்களை சம்பாதிக்க நல்ல மனமுள்ள மனிதனால் மட்டும்தான் முடியும். உன் மனதை குளிர்விக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி உன்னிடம் மிக விரைவில் வர காத்து கொண்டிருக்கின்றது. உன் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டியது எனது கடமை. இனி உனக்கு நன்மைகள் மட்டுமே நடக்கும். நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தால் அனைத்தையும் தைரியமாக கடந்து போகலாம். நல்லவர்களுக்கெல்லாம் நல்லது எப்போதும் கொஞ்சம் தாமதமாகத்தான் நடக்கும். தர்மத்தின் வாழ்வதனை சூது கவ்வும். இறுதியில் தர்மமே வெல்லும். நீ எந்த அளவிற்கு வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்தாக வேண்டும் என்பதை மறவாதே. நீ அன்பாக இருப்பதை விட உண்மையாக இருக்கின்றாயா என்பதே மிக முக்கியம். ஏனெனில் அன்பை விட அதிக மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது உண்மை. தன்னுடைய தவறுகளை உணர்ந்தவர்கள் திருந்துவர். தன்னுடைய தவறுகளை நியாயப்படுத்துபவர்கள் என்றுமே திருந்த மாட்டார்கள். அன்பு குழந்தையே, உயிர் கொடுத்த பெற்றோரை மறந்துவிட்டு கடவுளை வணங்குவதால் எந்த பயனும் இல்லை. ஆயிரம் நன்மைகளை செய்திருந்தாலும் நீங்கள் புரிந்த ஒரு தவறினை மட்டுமே சுட்டிக்காட்டும் உலகம் இது. ஆகையால் எதிலும் கவனம் தேவை. தனது தேவைக்காகவும் தனது சுயநலத்திற்காகவும் போடப்பட்ட அனைத்து முகமூடிகளும் காலம் சிறப்பாக காட்டிக் கொடுத்தே தீரும். அதிலிருந்து யாரும் தப்பவே முடியாது. காரணம் இல்லாமல் கவலை கொள்ளாதே. காரணமே இருந்தாலும் கலக்கம் கொள்ளாதே. எல்லாம் கடந்து போகும் குழந்தையே, காத்திரு. நடக்கவிருப்பது கண்டிப்பாக நடக்கும். உண்மையில்லாத உறவுகளுடன் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பதே நல்லது. ஒரு பெண் தனக்கென்று எப்போதும் வாழ்ந்ததே கிடையாது. பாதி நாள் கணவனுக்காகவும் மீதி நாள் குழந்தைகளுக்காகவும் வாழ்ந்து அவளது ஆயுளையே முடித்துக் கொள்கின்றாள். இப்படிப்பட்ட பெண்ணை ஒருபோதும் மதிக்காமல் இருக்காதே. பிறருக்காக வாழும்போது உன்னை யாருக்குமே தெரியாது. தனக்காக வாழும்போது உன்னை விமர்சிக்க ஒரு கூட்டமே காத்திருக்கும். சரியோ தவறோ தைரியமாக எதையும் வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள் யாருக்கும் எப்போதும் துரோகியாக மாற மாட்டார்கள். நம் நியாயங்கள் அனைத்தும் நமக்கானவை மட்டுமே. அது மற்றவர்களுக்கு தவறாக தெரிவதில் தவறேதும் இல்லை குழந்தையே. வாழ்க்கை எனும் பயணத்தில் சில உறவுகள் தான் நிழல் தரும் மரம். ஆனால் அப்படி அமைவதெல்லாம் உனக்கு ஓர் வரம். தவறுகளை தன் மீது வைத்து கொண்டு மௌனம் காப்பவர்களிடம் பார்த்து பேசு. கோபத்தில் நீ பேசும் வார்த்தைகளை வைத்து இறுதியில் உன்னையே குற்றவாளி ஆக்குவார்கள். பொய் பேசுபவர்களுக்கு கிடைக்கும் மிகப்பெரிய தண்டனை அவர் உண்மை பேசும்போது யாரும் நம்புவதில்லை. தேடிப்போய் பேசுவது தவறில்லை. தேடி வராதவர்களிடம் தேடி போய் பேசுவது தான் மிகப்பெரிய தவறு. இனித்தாலும் விஷமாவர் பலர், கசந்தாலும் மருந்தாவர் சிலர். துன்பமோ துயரமோ வந்தவருக்குத்தான் வேதனை, மற்றவர்களுக்கு அது வெறும் வேடிக்கைத்தான். ரசிப்பதையெல்லாம் அடைய நினைக்கின்றோம், அடைந்ததையெல்லாம் ரசிக்க மறக்கின்றோம். இதுதான் இன்றைய மனிதர்களின் பலரது வாழ்க்கை. காயப்படும் போது காயப்படுத்தியவர்களை ஏன் இவ்வாறு செய்தாய் என கேட்காதே. உன்னை நீயே கேட்டுக்கொள், ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகின்றாய் என. ஒருவருடைய குணம் என்னவென்று அவர் சொல்லை கேட்டு நம்பாதே, செயலை பார்த்து தெரிந்து கொள். கஷ்டங்களின் போது உறவுகள் கற்றுத்தரும் பாடம் உனக்கு துணை நீயே என்பது தான். ஒரு பழத்தில் எத்தனை விதைகள் என்று சொல்லிவிடலாம், ஒரு விதையில் எத்தனை பழங்கள் என்று சொல்ல முடியாது. நிகழ்காலத்தை நினைத்து பெருமையும் கொள்ளாதே, சிறுமையும் கொள்ளாதே. எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பது யாருக்குமே தெரியாது குழந்தையே.
ஆனால் உன்னை படைத்த இந்த சாயிக்கு தெரியும். கலங்காதே, உனக்கு துணையிருந்து உன் வாழ்க்கையை நல்ல வழியில் நான் கொண்டு செல்வேன். அன்பு குழந்தையே, எங்கு கிடைக்கும், எப்படி கிடைக்கும், யாரால் கிடைக்கும் என்று எதுவுமே தெரியாமல் எல்லோரும் தேடுகின்ற ஒன்றுதான் நிம்மதி. ஒருபோதும் மன நிம்மதியை இழந்து விடாதே. கிடைக்காததை துரத்துவதும் கிடைத்ததை மதிக்காததும் தான் இன்று பலரது வாழ்க்கை. எதையும் பொறுத்து கொள்ளும் போது நல்லவர்களாக தெரியும் நாம் எதிர்த்து கேள்வி கேட்கும்போது கெட்டவர்களாகி விடுகின்றோம். யாருக்குமே பிடிக்காதவர்களாய் நீங்கள் மாறிப்போவதற்கு ஒரே காரணம்தான் நீங்கள் நேர்மையாக இருக்கின்றீர்கள் என்று அர்த்தம். ஆனால் கடவுளுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கின்றீர்கள் என்று நினைத்து சந்தோஷப்படு குழந்தையே. முடியாதவன் தான் அடுத்தவனை பற்றி விமர்சிப்பான். முடியும் என நினைப்பவன் அடுத்ததை நோக்கி பயணிப்பான். காத்திரு, காலம் மாறும், அனைத்தையும் மாற்றி காட்டும். கலங்காதே. தன்னந்தனியாக நிற்பவனை விட மிகப்பெரிய பலசாலி இந்த உலகில் எவனும் இல்லை. நம்மிடம் ஒன்று இல்லாத நேரத்திலும் நம்மை தேடும் உறவுகள் நம் உயிரை விட உன்னதமான உணர்வாகும். உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் பயன்படுத்தும் ஆயுதம் உன் மனதை சிதைப்பது. நீ உன் மனதால் தெளிவாக இரு. உன்னை யாராலும் வீழ்த்த முடியாது குழந்தையே. நீ கற்றுக்கொண்டவற்றை மற்றவர்களுக்கு கற்றுக்கொடு. அது இன்னும் அதிகமான மற்றும் ஆழமான அறிவை கொடுக்கும் உனக்கு. தயக்கம் தடைகளை உருவாக்கும், இயக்கம் தடைகளை உடைக்கும். நீ அடுத்தவருக்காக விளக்கை ஏற்றும் பொழுது உன்னுடைய பாதையும் வெளிச்சமாகின்றது. உனது நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது குழந்தையே. உன் உடன் இருந்து உன்னை வாழ வைக்கும். அன்பு என்பது நெல் மாதிரி, போட்டால்தான் முளைக்கும். வம்பு என்பது புல் மாதிரி, எதுவும் போடாமலேயே முளைக்கும். தோற்றாலும் நம்பிக்கையோடு இரு. ஆனால் யாரையும் நம்பி தோற்று விடாதே. அதன் வலி மரணத்தை விடக் கூடியது. ஆயிரம் பேரை கூட எதிர்த்து நில், ஆனால் எப்போதும் ஒருவரை கூட எதிர்பார்த்து நிற்காதே. உலகத்திலேயே மிகப்பெரிய முட்டாள்தனம் நம்மை போலவே மற்றவர்களும் இருப்பார்கள் என்று நீ நினைப்பது தான். புரியாதவர்களுக்குத்தான் ஆயிரம் விளக்கம் சொல்ல வேண்டும். புரிந்தவர்களுக்கு அழகான ஒரு சிரிப்பே போதுமானது. பணமும் சரி, அழகும் சரி, நிரந்தரம் இல்லை. மனிதனின் நல்ல குணம் மட்டுமே நிரந்தரம். என் தங்கமே, உனக்கு பிடித்த பலரோடு பழகுவதை விட உன்னை மட்டும் பிடிக்கும் ஒருவரிடம் பழகிப்பார். அன்புக்கு அர்த்தம் புரியும். குடும்ப பிரச்சனைகளுக்கு இரண்டே இரண்டு காரணம்தான். பேசியே பிரச்சனைகளை பெரிதாக்குவது, ஒருவருக்கொருவர் பேசாமலேயே இருந்து பிரச்சனைகளை பெரிதாக்குவது. படித்தால் மட்டும் புத்திசாலி இல்லை, அடுத்தவர் மனதை படிக்க தெரிந்தவன்தான் புத்திசாலி.
உன்னால் பயன் கிடைக்கும் வரை நீ நல்லவன், வல்லவன், அமைதியானவன், பொறுமையானவன். உன்னால் எந்தவித பயனும் இல்லை என்றால் நீ கெட்டவன். இதுதான் மனிதர்களின் குணம். கஷ்டத்தை பார்த்து வளர்ந்தவர்களை விட கஷ்டத்திலேயே வளர்ந்தவர்களுக்குத்தான் தெரியும் வாழ்க்கையின் ஒவ்வொரு அசைவும். அழிவின் ஆரம்பம் அடுத்தவனைப் போல் வாழ நினைப்பதுதான். எதையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் மனம் மட்டும் இருந்துவிட்டால் உலகத்தில் உன்னை விட சந்தோஷமானவர்கள் யாரும் இருக்க முடியாது குழந்தையே. அவர் சொன்னார், இவர் சொன்னார் என்பதெல்லாம் போதும். உன் மனம் சொல்வதென்ன? சற்று நின்று கேள். முட்டாள்களை திருத்த முயற்சி செய்யாதே. ஏனெனில் அவர்கள் அறிவாளி என்ற திமிரில் இருப்பவர்கள். துரோகிகளையும் துரோகங்களையும் அடிக்கடி நினைத்துக்கொள். அப்படி அடிக்கடி நினைத்து கொண்டால்தான் நீ இன்னொரு முறை ஏமாறாமல் இருக்க முடியும். வாழ்க்கையை வாழ வேண்டுமா? உன் மீது அடுத்தவர்கள் கொடுக்கும் விமர்சனத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட்டுவிட்டு உன்னுடைய விருப்பத்திற்கு முக்கியத்துவம் கொடு. உனக்கான பாதையை அறிந்து துணிந்து போராடி வென்று காட்டு. உனக்கென்று படைக்கப்பட்ட எதுவும் உன்னை விட்டு எங்கும் சென்று விடாது குழந்தையே. நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். தூக்கி போட்டால் துவண்டு விடாதே, ஒதுக்கி வைத்தால் ஒடுங்கி விடாதே. உனக்கான ஒரு நாள் வரும். அதுவரை அமைதியாகவும் பொறுமையாகவும் இரு. நான் உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன். என் வைரமே, ஒன்றுமே நடக்கவில்லை என்று புலம்பாதே. விரைவில் மங்கள ஓசை முழங்க வான வேடிக்கையுடன் எல்லோரும் வாழ்த்து தெரிவிக்கும் நாள் வரும். இறைவனுக்காக செய்யப்படும் செயலே நமக்கு நன்மை தரும் என்ற சுயநலத்தை விட்டு பலனை எதிர்பார்க்காமல் இறைவனுக்காக மட்டும் எந்த செயலையும் செய்ய வேண்டும். அடுத்தவர் செய்கின்றார் என்று நீயும் அதையே செய்யாதே. உனது தர்மம் எதுவோ அதில் நிலைத்திரு. உன்னால் இது முடியுமா என்று முதலில் தெரிந்து கொள். ஒரு செயலை தொடங்கும் போதே அனுபவம் நம்மை எச்சரிக்கும், இந்த வழியில் செல்லாதே என்று. ஆனால் தோல்வி இல்லாமல் அனுபவம் ஏது குழந்தையே? ஆக வெற்றிக்கான மார்க்கமே தோல்வி அல்லவா? தைரியத்துடன் நடைபோடு. துணையாக உன் saiappa நான் வருகின்றேன். எல்லாம் கொஞ்சம் காலத்தான். அதில் கொஞ்சம் அனுசரித்து வாழ்ந்தால் இறைவன் அணு தினமும் ஆனந்தத்தை வழங்குவார். உங்களிடம் நான் கேட்பது உங்களின் தன்னிகரில்லாத அன்பை மட்டும்தான். உங்களின் அன்பு மட்டும்தான் என்னை இன்றும் ஜீவனுடன் உலாவ விடுகின்றது. என்னால் எதையும் முடியாது என்று சொல்லாதே. நீ நம்பிக்கையோடு முயற்சி செய். நான் நீ செய்யும் காரியங்களை வெற்றி பெற செய்வேன். நீ எனக்காக என்ன செய்கின்றாய் என்பது எனக்கு தெரியும் தங்கமே. உன் சேவையை நான் மறக்க மாட்டேன். வாழ்க்கையில் எதையாவது இழக்கும்போது எண்ணிக்கொள், நீ இழந்ததை விட சிறப்பான ஒன்று உனக்கு தரப்போகின்றேன் என்று. நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. உனக்குள் பல திறமைகள் இருக்கின்றது. உன்னை நீ உணர்ந்து கொள். சாதிக்கப் போகின்றாய்.
உன்னுள் இருக்கும் நான் அதற்கு கண்டிப்பாக உதவி புரிவேன் குழந்தையே. நீ போகும் பாதையில் மிக மோசமான மிருகங்கள் வரலாம், மோசமான மனிதர்களும் வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே. தைரியமாக உன் இலக்கை நோக்கி போய்க் கொண்டே இரு. நான் அவர்களை தூக்கி வீசி பந்தாடுவேன். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை நீ அவர்களுக்கு காட்டும் தருணம் வந்துவிட்டது. உன் இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. எல்லாம் நான் பார்த்துக் கொள்வேன். நீ உன்னுடைய கடமைகளை செய். உன் காரியம் கைகூடும். நிம்மதியும் வெற்றியும் நிச்சயம் உன்னை தேடி வரும். நம்பிக்கையோடு செயல்பட்டு கொண்டே இரு. என் மீது நம்பிக்கையுடன் இருப்பவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். நீ அனைத்தையும் கடந்து கொண்டிருக்கின்றாய். எனக்கு தெரியும் தங்கமே, நான் இருக்கின்றேன். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. ஒருமுறை நீ என் பாதங்களில் பணிந்து விட்டால் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. கண்டிப்பாக உன் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டு என் ஆசிர்வாதங்களுடன் வந்தடையும் நாள் தொலைவில் இல்லை, மிக மிக அருகில் வந்துவிட்டது. உனது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக நிறைவேற்றித் தருவேன். வாழ்க்கையில் வரும் அனைத்து கஷ்டங்களும் நிரந்தரம் இல்லை. ஆகையால் கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு இருக்க பழகிக்கொள். குழந்தையே, உன் மன நிம்மதியே எனக்கு முக்கியம். உன்னை என் கண்கிமை போல் காப்பேன். கவலைப்படாதே, தைரியமாக இரு. எல்லாவற்றையும் இந்த Sai பார்த்துக் கொள்வேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன் நினைவில் உன் saiappa.